அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கக்கூடிய தக்காளி குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். குருமாக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு பத்து பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணாங்கிறவங்க ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி இந்த சைஸில் இஞ்சி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு துண்டு இருக்கும். பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நான் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்ததாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு தக்காளி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த குருமா பாயா டேஸ்ட்டில் இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் நம்ம சூப்பரான பாயா டேஸ்ட்டில் குருமா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.